ப்ளீஸ் இந்த வீடியோவை மட்டும் ஹெட்ஃபோன் போட்டு பாருங்களேன்.
தலைவர் காலை பார்த்தாலே ரெண்டாயிரம் நாள் பார்ப்பான். தலைவர்
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
தலைவர் ஃபுல் போட இன்னும் ரெண்டு லட்சம் தடவை பார்ப்பான்.
நான் கூட தப்பா நினைச்சிட்டேன்.
ஏன்டா தப்பு தப்பா முடிவு பண்ற?
சரி ரைட்டு, நெக்ஸ்ட்.
ப்ரோ குசு விட்டு காட்டுங்க ப்ரோ.
எது?
குசு குசு விட்டு காட்டிடலாம், காட்டலாம் முடியாது, கேட்க தான் முடியும். கேளுங்க.
ஏ நீங்க சேலஞ்ச் வீடியோ சேலஞ்ச் வீடியோன்னு ரொம்ப வாரா போயிட்டு இருக்கீங்களா?
ரெடி, பாட்டு போட போறேன்னு நினைச்சுக்காதீங்க, சவுண்ட் இருக்கணும்ல.
அதுக்கே மைக்கு தூக்கிட்டு வந்த? அட பேதியில போவான்.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட? முடியலடா.
முக்குறாமல.
நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன்.
இது நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறியா? இல்லை மண்டைக்கு எதுவும் வழி இல்லையா உனக்கு? முடியலைன்னா டாஸ்கில் தோத்துட்டேன்னு சொல்லி ஒத்துக்கோங்களேன், அதை விட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி காட்டுறேங்க. இல்லை நீ பண்ணுறதுல எப்படி தெரியுமா இருக்கு?
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
நல்லாச்சு. பாப்கார்ன் சாப்பிட்டேன், ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்,
படம் எப்படி இருக்குன்னு சொல்லு.
பப்ஸ் சாப்பிட்டேன்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஓகே, என் பேர் தெரியுமா?
பால்.
பால் இல்ல.
இல்ல புசுக்குன்னு இப்படி எடிட் பண்ணி விட்ட. அட பேரையில போவான்.
அப்ப சொல்லு, எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வேணுங்கிற?
எனக்கு லைஃப்ல நல்லா சமைச்சு போடுறவன் கிடைச்சா சந்தோஷமா இருப்பேன்.
எல்லாரும் சம்பாரிச்சு போடுற மாப்பிள்ளை தான் கேட்பாளுங்க, நீ என்னடி சமைச்சு போடுற மாப்பிள்ளை கேக்குற?
சமைக்க தெரிஞ்சவன் தான்க்கா, வாழ்க்கையில பொறுமையாவும் இருப்பான், பொறுப்பாவும் இருப்பான்.
இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, ஆட்டு கொட்டைய முட்டைக்குள்ள போட்டு ரெண்டுத்தையும் கலந்து முட்டைக்குள் கொட்டைய ஆம்லெட் தான் செய்ய போறோம். அது ஆட்டு கொட்டைய வச்சு.
அப்படி இருக்க பட்சத்துல எனக்கு எஜுகேஷன் கை கொடுக்கல, எனக்கு இது தேவையே கிடையாத ஒண்ணு. இப்போ நான் வெளியே அதை விட்டு வெளியே வந்துட்டேன். நான் இப்போ மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிட்டேன், வெளியே வந்துட்டேன். அதை நான் எந்த இடத்துலயுமே யூஸ் பண்ணல.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க இப்போ?
நான் எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க?
ஹெச்ஆரா இருக்கேன்.
Women.
என்னத்த சொல்றேனே தெரியல.
ஐபோன் உடைச்சு காட்டுங்க, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு காட்டுங்க.
அப்ப நம்ம கையில தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ் இருக்குது.
தலைவா, ஆயுத பூஜைக்கு உங்க ஆயுதத்திற்கு பூஜை பண்ணுங்க.
இல்ல புரியல.
எந்த ஆயுதத்தை சொல்லுதான்? ஹேலி
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள் நினைச்சுக்காம.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
That comment. முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடு. ஆமால இப்போ ஆயுதத்துக்கு பூஜை பண்ண சொல்லுவியோ, அடுத்து தீபாவளி வருது ப்ரோ, உங்க ஆயுதத்துல பட்டாசு வச்சு வெடிக்க வைப்பீங்கயோ, அது ஆயுதமா இல்லாட்டி ஓனா குஞ்சால மயிராண்டிகளா போங்களே.
அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். ஆஹ் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் கறி, ஆட்டு மூளை, ஆட்டு லிவர்.
யாரா வீட்டுல நீங்க?
சாப்பிடுறா, டைம் ஆச்சு. எப்ப பாரு
சாப்பிடுறா. ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன். ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா.
என்னமோ புசுக்கு இப்படி அடிச்சு விட்டீங்க. பார்க்க ஜிம் பாடி மாதிரி இருக்காரு. இந்த மாதிரி வீடியோல வெளியே வந்து அவருக்கு எவ்வளவு அசிங்கமா போகும்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சாப்பிடுறா, சரியான அடி. இந்த வீடியோ பார்த்தாயா நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஒன் ஃபோர் த்ரீ இதுக்கான ஆன்சர் வந்து எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா?
நீ முட்டா. இந்த அவமானம் உனக்கு தேவையா?
மழை மழை எங்கிட்டு பெய்யுது?
மழை எங்கிட்டு பெய்யுதா?
இங்கிட்டா இங்கிட்டா
இங்கிட்டா காலை தூக்குதுல, அந்த காலை தூக்கி
காலை தூக்குது.
கலக்க
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
நம்மளும் சின்ன வயசுல இது மாதிரி பண்ணியிருக்கோம். பட் இப்ப பார்த்தா சிரிப்பு தான் வருது.
ஓ, கடைசி வரைக்கும் நீ நண்பனாவே இருப்பியான்னு கேட்ட, அதுக்கு அவன் ஆமான்னா. கடைசி வரைக்கும் நீங்க நண்பனா இருப்பீங்க.
ஆமா, ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நண்பனா இருப்பாங்க. கிழிப்பீங்க நொன்னைகளா, போங்களே.
இருட்ட பார்த்தது என் மேல எகிறிட்டான் டாடி. எனக்கு எடுத்துட்டான் டாடி.
எடுத்துட்டாளா?
லியோ படம் பார்த்துட்டு வெளியே டிசப்பாயிண்டடா வந்து ஒருத்தரக மாட்டான். நான் எழுதி தரேன்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே sir.
Choose one, choose one.
என்ன சூஸ் பண்ண?
வாங்கி தரணும்.
எப்படி வாங்கி கொடுக்க மாட்டாரு?
இன்னைக்கே வாங்கி தரணும்.
சரண், இந்த ரெண்டு எண்ணத்துல ஏதாவது ஒன்று எடு, வாங்கி கொடுக்கணும்.
இல்லை, எல்லாரும் வாங்கி கொடுக்கணும். நான் கூட வாங்கி கொடுத்துருவான்னு பயந்துட்டோம்ல.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
சேம் ரியாக்ஷன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் சொல்லுவேன். கேளு எப்படில
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா
எப்படி அது எனக்கு புரியல. அந்த ஃபோனில் அது கொடுத்துருக்காங்களா இல்லாட்டி இந்த நம்பரை டைப் பண்ணி அந்த மியூசிக் வருமா அந்த மாதிரி பண்ணாங்களா?
எப்படி? ஆ? ஆனா இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு. தாத்தாக்கு இங்கிலீஷ்ல கிராண்ட்பா, நீங்க தான் என் செல்ல பாப்பா.
கமெண்ட்ல என்ன போட்டிருக்க போறான்லோ? கிராண்ட்பாக்கு தமிழ்ல தாத்தா.
Flashback.
விஜய்க்கு அடுத்த முக்கியமான பாத்திரத்தை நடிக்க இருப்பது யார் தெரியுமா? ஒரு சிங்கம். அதை உருவாக்குவதற்காக இந்த கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்க தொகையை கேட்டால் நீங்க அசந்து போவீங்க.
இவன் ராமன் நான் தேடிட்டு இருக்கேன். நீ உருட்டு, நீ உருட்டு, நீ உருட்டு.
மொத்தம் பதினைந்து கோடி ரூபாய் செலவிலே அந்த சிங்கம் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த லியோ திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சிங்கம் தான் இரண்டாவது கதாநாயகன் என்று கூட சொல்லலாம்.
நண்பா ஓ நண்பா, என் காது என்ன.
அவர் சொன்னதான் நண்பா ஓ நண்பா, அவ்வளவுதான்.
நான் ஸ்கூல் படிக்கும்போது என் டீச்சர் கிட்ட இருந்து மார்க் வாங்குவேன்னு பார்த்தா திட்டு வாங்கிக்கிட்டே இருந்தேன். நான் வேலைக்கு போகும்போது என் கம்பெனில இருந்து சம்பளம் வாங்குவேன்னு பார்த்தா அங்கேயும் திட்டு வாங்கிக்கிட்டே இருந்தேன்.
இப்பயும் கமல்ல திட்டு வாங்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
Good afternoon. கத்திரிக்காய்.